பேங்க் ஆஃப் இந்தியாவில் நிலையான வைப்புத் தொகை திட்டம் உள்ளிட்ட பல்வேறு புதிய திட்டங்கள் அறிமுகமாகி இருப்பதாகவும், இதில் வாடிக்கையாளர்கள் அதிகம் பயனடைய முடியும் என பேங்க் ஆஃப் இந்தியாவின் செயல் இயக்குனர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் முன்னணி பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான பேங்க் ஆஃப் இந்தியா வங்கியின் கோவை மண்டல மேலாளர்கள் ஆலோசனை கூட்டம் ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் வங்கியின் வளர்ச்சி குறித்தும், வாடிக்கையாளர்களிடையே வங்கியின் புதிய திட்டங்களை கொண்டு செல்வதில் மேலாளர்களின் பணிகள் குறித்தும் ஆலோசனை நடைபெற்றது. முன்னதாக பேங்க் ஆஃப் இந்தியாவின் செயல் இயக்குனர் திரு கார்த்திகேயன் செய்தியாளர்களிடம் பேசினார்.
நாங்கள் எதுக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கோம்னா, எங்களுக்கு கோயம்புத்தூரில் எங்களுக்கு வந்து 54 கிளைகள் இருக்குது, பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கிளைகள். அதனுடைய பிரான்ச் மேனேஜர்ஸ்லாம் இங்கே காலையில் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு என்ன கன்ஸ்ட்ரெயின்ஸ், என்ன ஃபீல்டில் எவ்வளோ கஷ்டம், பாலிசி லெவலில் என்ன கஷ்டம் இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு சொல்யூஷன்ஸ் கார்ப்பரேட் ஆஃபீஸ்லேருந்தோ, ஃபீல்டு ஜெனரல் மேனேஜர்ஸ் ஆஃபீஸ்லேருந்தோ, ஜோனல் மேனேஜர் சைட்லேருந்தோ என்னென்ன சொல்யூஷன் கொடுக்கணுமோ அதுக்கு உண்டான ஒரு இன்டராக்ஷன்ஸ் முறை தான் இன்றைக்கி காலையில் நடந்தது. இதுக்கப்புறம் மத்தியானம் வந்து எங்கள் கஸ்டமர்ஸ் அதெல்லாம் அவங்களாம் வந்து ரெகுலர் கஸ்டமர்ஸ், சில பேர் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. அதாவது.